சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பல முறை சொல்லிவிட்டேன். உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களுக்கும் வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நீ நியாயத்தை தேடிக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில்தான் நிம்மதி இல்லாமல் போய்விடும். யார் என்ன சொன்னாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உன் முன்னேற்றத்திற்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்து கொண்டு போய்கொண்டே இரு என்று சொல்லியும் கூட மீண்டும் மீண்டும் நீ நடந்து முடிந்ததையும் உன்னை மதிக்காத மனிதர்களை பற்றி யோசித்து வருந்துவதை என்னால் எப்படி பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க முடியும்? அதனால்தான் உன் மீது கடும் கோபத்தில் இந்த சூரிய பகவான் வந்திருக்கிறேன். எத்தனை முறை நான் உனக்கு சொல்லியும் கூட நீ என் வார்த்தைகளை அவ்வப்போது சரி சரி என்று கேட்கிறாயே தவிர அதை பின்பற்றும் வழியையே காணவில்லையே என் செல்லமே. இந்த முறையும் நான் சொல்வதை கேட்காமல் இப்படி நீ கஷ்டத்தை நினைத்து கவலைப்படுவதாக இருந்தால் உன் சூரிய பகவான் மீண்டும் உன்னை தேடி வருவதில் நான் விருப்பம் கொள்ள மாட்டேன் என் செல்லமே. நன்றாக யோசித்துப்பார். உன்னை மதிக்காத மனிதர்களுக்கு நீ ஏன் மதிப்பையும் மரியாதையையும் அள்ளி கொடுத்து நீ ஏன் அவர்களுக்கு மதிப்பையும் மரியாதையையும் அள்ளி கொடுத்து அவர்களிடம் அடிமையாக போய் நிற்க வேண்டும்? யாரையும் எவற்றையும் மதிப்பு கொடுத்தால் மதிக்க வேண்டும். மதிப்பும் மரியாதையும் உனக்கு கொடுக்கப்படாத பொழுது அவ்விடத்தில் நிற்கக்கூடிய அவசியம் கூட உனக்கு இல்லை என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. உன் இடத்திலிருந்து, உன் நிலையிலிருந்து உன் கஷ்டத்தை பார்த்தால்தானே மற்றவர்களுக்கு தன் நிலை என்ன என்பது புரியும். ஆனால் அது மிகவும் கஷ்டம். நீ யாருடைய வாழ்க்கையையும் போய் தொந்தரவு செய்தது கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுப்பதற்கெனவே பல பேர் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகிறார்கள் அல்லவா? யார் எப்பொழுது உன்னை தேடி வந்தாலும் நீ எதையும் கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை வாழப்பார். நீ இங்கு பிறந்தது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்வதற்காக இல்லை என் செல்லமே. தோல்விகளிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் மூலமாகவே தோல்விகளை தோற்கடித்து முன்னேறுவதற்கான வேலைகளை செய். உன் ஆசைகள் நிறைவேறாத பொழுதுதானே உனக்கு கோபம் வருகிறது. நீ நினைத்தது நடக்காமல் போகும்போதுதானே உனக்கு கோபம் வருகிறது. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டுமானால் நடப்பதை யதார்த்தமாக ஏற்றுக்கொள். மற்றவர்கள் சுயரூபத்திற்காக உழைக்கும் பொழுது நிறைய சம்பாதிக்கலாம். ஆனால் ஆனால் நிலையான அமைதியும் மகிழ்ச்சியும் சுலபமாக கிடைத்துவிடாது. மகிழ்ச்சியும் நிம்மதியும் அமைதியும் என் வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிள்ளைகள் தன் நலமின்றி கடமையை செய்பவர்களாக இருந்தால் அது கண்டிப்பாக முடியும். எப்பொழுதும் விரும்பியது கிடைக்கும் வரையிலும் அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டே இருக்கிறாய். சிந்திப்பதை விட்டுவிட்டு செயல்களில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்து என் செல்லமே. குடிசையில் இருப்பவர்களெல்லாம் இங்கு ஏழையும் கிடையாது, மாளிகையில் இருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்களும் கிடையாது. யார் ஒருவர் தனக்கு கிடைத்ததை வைத்துக் கொண்டு மன திருப்தியோடு வாழ்கிறார்களோ அவர்தானே வசதியானவர். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு.
சின்ன சின்ன நீரோட்டங்கள் எப்படி ஒன்று சேர்ந்து ஒரு நதியை உருவாக்குகின்றதோ அதே அதே போலதான் உன் வாழ்க்கையில் நீ பட்ட எல்லா கஷ்டங்களும் ஒன்று சேர்ந்து கஷ்டத்திற்கு ஒரு முடிவை கொடுக்க போகின்றது. அதுவும் அழகான அற்புதமான முடிவு. ஆம், உன்னுடைய சூரிய பகவான் நான் உனக்கு வாக்கு கொடுத்தபடியே உன் வாழ்க்கையை மிகவும் சீரும் சிறப்புமாக நிறைந்ததாக மாற்றப் போகிறேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பொறுமையாக கடந்து வர கற்றுக்கொண்டு விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கத்தான் போகிறது. தகுதிக்கு மீறி என் பிள்ளைகள் ஆசைப்படக்கூடாது என நான் ஒரு பொழுதும் சொல்வதே கிடையாது. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு ஆனால் அதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் நான் சொல்கிறேன். உனது கற்பனைகளை நீ முதலீடாக வைத்தால் அதன் மூலமாக கூட உன் வாழ்க்கையை வெற்றி பெற முடியும் என் செல்லமே. எதிலுமே நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதால் தான் உன்னை எதற்கும் தனித்தே விட்டிருக்கிறார்கள். உன்னை எதற்கும் செவி சாய்க்காமல் எல்லாவற்றையும் உன் எண்ணத்தில் இருந்து உன் இடத்திலிருந்து சிறப்பாய் சிந்தித்து செய்யப்பார். எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து மறைத்து எல்லா சந்தோஷங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். தனிமையில்தான் உலகில் மிகப்பெரிய துன்பம் இருக்கிறது. மனிதர்களிடம் இரக்கம் கொள்வதில் தான் இந்த உலகத்தில் உண்மையான பலம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எல்லா உயிர் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பையும் இரக்கத்தையும் செலுத்தக்கூடிய அன்பு பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். பொருள் ஆசையும் உறவுகள் மீது கொண்ட பற்றும் எப்பொழுதும் உனக்கு துன்பத்தை கொடுக்கத்தான் செய்யும். முடிந்தால் அதிலிருந்து விலகி வரப்பார். முடியவில்லை எனில் அதை அடைவதற்கான முயற்சியை கொஞ்சம் அதிகப்படுத்து. இந்த விஷயத்திலிருந்து உன்னை பிரித்து வைத்துக் கொண்டாலே உன் வாழ்க்கையில் அமைதியையும் திருப்தியையும் உன்னால் உணர முடியும். மகிழ்ச்சி என்பது உன்னிடம் உள்ளதையோ நீ யார் என்பதையும் சார்ந்தது கிடையாது. உன் எண்ணங்கள் என்ன யோசிக்கிறது, நீ எந்த விஷயங்களை எப்படி செய்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னிடம் மகிழ்ச்சி நிலையாய் நிற்கும். செய்தாலும் மனதிற்கு நிம்மதியை தரக்கூடியவற்றை செய்யப்பார். துன்பம் எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்து பிடித்துக் கொள்ளாதே என் செல்லமே. நீதான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை யோசித்து யோசித்து இறுக்கமாக பிடித்து வைத்திருக்கிறாய். அதை அதன் பாட்டிற்கு விட்டுவிட்டாலே அது தானாகவே விலகி போய்விடும். ஒருவன் நல்லதை செய்தால் அதை மீண்டும் மீண்டும் செய்து இன்பத்தை காணட்டும் என்று விட்டுவிடு. ஆனால் ஒருவர் கெட்டது செய்கிறார் என்றால் அதையும் அவர்கள் போக்கிலேயே விட்டுவிட்டால் எப்படி திருத்த வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்வேன். நன்மையின் தொகுப்புதான் பேரின்பம் தவிர மற்றவர்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்தவர் நரக வாழ்க்கையை வாழ்வார் என்பதை உன் கண்முன்னால் அவர்கள் கஷ்டப்படுவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். நீ கெடுதல் செய்பவர்களை நினைத்து கோபப்படவோ ஆவேசப்படவோ பயப்படவோ பதட்டப்படவோ வேண்டாம் என் செல்லமே. அவர்களை திருத்துவதும் சரிப்படுத்துவதும் முறைப்படுத்துவதும் எனது பொறுப்பு. நீ மற்றவர்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றினால் அதன் மூலமாக உன் வாழ்க்கை பாதி பிரகாசமாக மாறும். உன் வேலையும் வார்த்தைகளும் உனக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயம் வெற்றி தானாக வரும். மனக்கசப்புடன் கூடிய கெட்ட எண்ணங்கள் உன்னிடம் இல்லை. அதன் மூலமாகவே நான் உனக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன்.
ஏனெனில் நல்லவர்களுக்கெல்லாம் நல்லதே நடப்பது இல்லை அல்லவா? எல்லா நல்ல மனிதர்களும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறார்கள். துன்பங்களும் துரோகங்களும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்குத்தான் இழைக்கப்படுகிறது என்பதை எல்லோரும் கஷ்டப்பட்டு கொண்டும் கெட்டவர்களும் கெடுதல் நினைப்பவர்களும் மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்களாக இந்த கலியுக காலம் மாறிவிட்டது. அப்படியே நீயும் கஷ்டப்படும்படி என் பிள்ளையை நான் விட்டுவிட மாட்டேன். உன் மனதை நான் தீய வழியிலிருந்து விலக்கி வைத்து உனக்கு எதிரிகளே யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் உனக்கு நல் வழியையும் வெற்றி வழியையும் நான் காட்டப் போகிறேன். எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்வதற்கான வேலையை பார். தீவிரமாக தியானம் செய்து கொண்டிருக்கும் மனதில் தூய்மையும் செயல்களில் கருணை நிறைந்திருக்கும் என்பதை புரிந்து கொண்டு முடிந்தால் தியானம் செய்வதற்கான நேரத்தை ஒதுக்கு. உன் வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிச்சயம் நான் கொண்டு வருவேன். நீ இழந்தது அனைத்துமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் போலி முகத்தை கண்டுபிடிப்பதற்காகத்தான் செய்தேனே தவிர எந்த விஷயங்களும் உன்னை விட்டு வெகு தூரம் போகவில்லை என் செல்லமே. மீண்டும் எல்லா விஷயங்களையும் நீ இழந்த இடத்திலேயே உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ இழந்ததையும் ஆசைப்பட்டதையும் மீண்டும் மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து கொடுப்பது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் ஆசைக்கு முதலிடம் கொடுத்தால் அதுவே உன்னை இறுதி இடத்திற்கு தள்ளிவிடும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை அடையும்படி நான் செய்வேன். எனக்கு ஏன் இவ்வளவு வேதனை? எப்பொழுது எனக்கு நல்லது செய்வீர்கள்? என் வாழ்க்கையில் எதுவுமே நன்றாகவே நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே என் செல்லமே. நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டியதை இத்தனை நாள் செய்து கொடுத்த நான் இப்பொழுது நீ பல முறை என்னிடம் கேட்டும் வேண்டியும் ஏன் செய்து கொடுக்கவில்லை என்று யோசிக்கிறாயா? உன்னை காக்க வைக்க வேண்டும் என்பதோ உனக்கு தரக்கூடாது என்பதோ என் எண்ணம் இல்லை தங்கமே. உன் ஏக்கத்தையும் நீ படும் கஷ்டத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். எது எப்பொழுது சரி செய்வேன் என்று உன் வாழ்க்கையையும் உன்னையும் அழகாய் மாற்றுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் நான் இப்பொழுது வரமாய் கொடுத்தருளப் போகிறேன். அதற்குள் ஏன் அவசரப்படுகிறாய் என் செல்லமே? அன்பாகவும் பாசமாகவும் அப்பா என்று அழைத்த உன்னை இந்த அனுகிரகத்தை உன்னை உணரச் செய்வேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.